சம்ஸ்கார பூர்ணாம் ரத்யாத் அக்னயே நமः. பூர்ணாம் தத்வா அக்னிம் பிரார்த்திய அக்னேः புரைசௌமியா பரமம் பாரதஸ்மாத் ரிஹத்பத்னே சம்ஸ்தாப்ய கர்ப்பயாம்யஹமிதி பிரார்த்திய ஓம் ஆதார்த்தியநாசனாய நமः. அம்மா, எல்லாரும் மஞ்சள் இருக்கு இல்லையா? மஞ்சள்ல கொஞ்சம் ஜலம் விட்டு குழைச்சிங்க. உங்க பாத்திரத்துக்கு பஞ்ச பாத்திரம் இருக்கு இல்லையா? எல்லாருக்கும் சொப்பு பாத்திரம் கொடுத்துருப்பாங்க. இந்த பஞ்ச பாத்திரத்துக்கு ஜலம் இருக்கும், அதுக்கு எல்லாரும் பொட்டு வச்சிருங்க. பொட்டு வச்சு அதுல கொஞ்சம் அந்த பஞ்ச பாத்திரத்துல கொஞ்சம் மஞ்சள் வைங்க. தண்ணியில கொஞ்சம் மஞ்சளை போடுங்க. கையில மூணு முறை விட்டு விட்டு விடு. எல்லாரும் கை கூப்பிங்க. நம்ம விநாயகர் பூஜை இங்க பண்ணிட்டோம் பொதுவா. அதனால மறுபடியும் எல்லாரும் விநாயகர் மனசுல வேண்டி பிரார்த்தனை பண்ணீங்க. எல்லாரும் எல்லாரும் சொல்லுங்க, ஓம் வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா சர்வதேவா அக்ரஜ சிரேஷ்ட விக்னேஷ கணநாயகா துவாம் உபாதி ஆஸ்ருஜ யத்கர்ம தத்கர்ம சபலம் குரு. ஆதி பூஜ்யாய தேவாய வந்த மோதக பாவினே வல்லப பிராண காந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம். ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எழுத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம்.
எல்லாரும் அஞ்சு முறை பிள்ளையார் கொடுக்கிட்டீங்க. எல்லாரும் சொல்லுங்க. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம், கையை கூப்பிங்க. பிரசன்னவதனம் தியாயேதே சர்வ விக்ன உபசாந்தயே. பிராணாயாமம் சொல்லுவாங்க. மூக்கு மேல வச்சுட்டு மனசுக்குள்ள பத்து முறை ஓம் ஓம்னு சொல்லிங்க. வலது கையை மூக்கு மேல வச்சுட்டு பத்து முறை ஓம் ஓம்னு சொல்லுங்க. புஷ்பமா அக்ஷதையும் எடுத்துங்க. வலது கையில வச்சு மூடிங்க. உங்களுடைய வலது தொட மேல, இடது கை கீழே, வலது கை மேல, ரைட் சைடு இடது கையை வச்சுங்க. அதுக்கு மேல வலது கையை வச்சுங்க. சாப்பிட்ற கை மேல வரணும். கை திருப்பி
இந்த பக்கம் வைமா.
வலது கை வலது கை மேல வச்சுங்க.
பாருங்க, இது கீழே, இடக்கை கீழே.
பக்கத்துல இருக்கிறவங்க பாருங்க, கரெக்டா இருக்கும்.
அப்படி, ஆ, கரெக்ட்.
சொல்லுங்க. மம உபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ
இந்த பக்கம் வலது ஒரு மேல வைங்க, வலது ஒரு மேல வைங்க, வலது கை மேல வைங்க. அம்மா, இந்த பக்கம் வைங்க.
ஸ்ரீ பரமேஸ்வர ஆக்ஞயா ஸ்ரீ ஐஸ்வர்ய மகாவாராகி அம்பிகாயாஹ பிரீத்யர்த்தம் மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீ சக்தி ஸ்மரணேன ஏவ வ்யபோஹதி ந சம்சயः. திதிஹ சம்புః ததா வாரः நக்ஷத்ரம் சக்திரேவ ச யோகஸ்ச கரணம் செய்வ சர்வத்ர சுபயோக சுபகரண சுபலக்ன சுபமுகூர்த்த ஏவம் குண சகல சத்குண விசேஷண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ. இந்த யாகத்தில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவரும் உங்களுடைய கோத்திரம், உங்களுடைய வீட்டுக்கார பெயரு, உங்க பெயரு, உங்க பசங்க பேரெல்லாம் மனசுக்குள்ள அப்படியே சொல்லிங்க எல்லாரும்.
உங்களுடைய கோத்திரம் நட்சத்திரமாக பிரிக்கப்படுகின்றது. ஒரு பகுதி வந்து லொகேஷன். முகூர்த்தே அத்திய பிரம்மணா திதி பிரார்த்தே பாரத வருஷே, இதுக்கு பாரத வருஷம்னு பேர். இந்த கண்டத்துக்கு பரதகண்டம்னு பேர். பரதகண்டே மேரோர் தட்சிணே பார்ஸ்வே, மேரு மலைக்கு தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய இடத்தில் அப்படின்னு அர்த்தம். சகாப்தே அஸ்மின்னை வர்த்தமானே விவகாரிக்கு அறுபது வருஷங்கள் தமிழ்ல. அந்த அறுபது வருஷத்துல இந்த வருஷத்துக்கு பேரு குரோதி அப்படின்னு பேரு. ஒரு ஒரு பேர் இருக்கு, அறுபது வருஷத்துக்கு ஒரு ஒரு பேர். அதனாலதான் இந்த வருஷத்துல நம்ம பிறந்தோம்னு சொன்னா தமிழ் வருஷம்தான் கணக்கு, இங்கிலீஷ் வருஷம் கணக்கு கிடையாது. தமிழ் வருஷத்துல இந்த வருஷம் குரோதி வருஷம் யார் பிறக்கிறாளோ அடுத்த குரோதி வருஷம் வந்தா அவர்களுக்கு அறுபது முடிஞ்சு அறுபத்தி ஒண்ணு ஆரம்பம். தட்சிணாயனம்னு பேரு. அப்புறம் கடக மாசம், ஆடி மாசம்னு அர்த்தம். ஒரு ஒரு ராசியில ஒரு ஒரு மாசமும் சூரிய பகவான் இருப்பார். சித்திர மாசம்னா மேஷத்துல இருப்பார், வைகாசினா ரிஷபத்துல இருப்பார், ஆடினா மிதுனம், ஆடினா கடக ராசியில சூரிய பகவான் இருக்கின்றார். அதுக்கு கடக மாசம் அப்படின்னு. கடக மாசே கிருஷ்ணபக்ஷே அப்படின்னா தேய்பிறை அப்படின்னா தேய்பிறையிலே பஞ்சமி திதி, இன்னைக்கு பௌர்ணமி போய் வாரமும் குருவாரம், நட்சத்திரமும் குரு சாரத்தினுடைய நட்சத்திரம் இன்னைக்கு விசேஷம். அம்பாளுக்கு இந்த நாள்ல பூஜை பண்றது நமக்கு பரிபூர்ணமான ஒரு குரு பகவானுடைய அனுகிரகம். குரு அனுகிரகம் இல்லைன்னு சொன்னா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. எந்த விஷயம், எந்த வேலையா இருக்கட்டும், எந்த தொழிலா இருக்கட்டும், நமக்கு ஒரு குருவா இருந்து வழிகாட்டணும். அந்த வழிகாட்டினா நம்ம அது அதன்படி நம்ம வாழ்க்கையில வளர்ந்துக்கலாம். அந்த மாதிரி குரு அனுகிரகம் உடைய ஒரு நல்ல நாள் இன்னைக்கு. நட்சத்திரமும் பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இது மூணுமே எல்லா விதமான பிரார்த்தனையும் செய்து பிரார்த்தனையும் நிறைவேறணும். சின்ன சின்ன தோஷங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் ஏற்படும். அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்க வேண்டும். முக்கியமா நவக்கிரக தோஷங்கள் தான் நம்ம காலத்துல சுத்தி வந்துட்டே இருக்கும். காலச்சக்கரம் மாதிரி இந்த நவக்கிரகத்தினுடைய சுய சுழற்சியானது சுத்திண்டே இருக்கும். ஒரு ஒருத்தருக்கு அட்டம சனி இருக்கும், ஒருத்தருக்கு ஜென்ம சனி இருக்கும், அட்டம குரு, அர்த்தாட்டம குருன்னு சுத்தி வந்துட்டே இருக்கும். அதெல்லாம் கவலையப்பட வேண்டாம். அதுக்கு கோச்சாரம்னு பேர். அந்த நேரம் சரியில்லாத இருந்தாலும் நாம் கடவுளை வணங்கினால் அதை சரி செய்து விடுவார் என்று சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை செய்து அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும். நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும். வியாதியினுடைய தொல்லை இல்லாமல் இருக்க வேண்டும். குழந்தைகள்லாம் நன்னா படிக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும்.
வியாபாரம் நடக்கணும், எல்லா விதமான சௌக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வடமொழியிலே நாங்கள் சொல்லுகின்றோம். நீங்கள் எல்லாரும் அதை வாங்கி உங்களுடைய வாயினாலே சொல்ல வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். எல்லாரும் சொல்லுங்க. அஸ்மாகம் சக குடும்பானாம் பந்து தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுஹு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி சித்தியர்த்தம் தர்ம அவிரோதேன
தைரிய தைரிய வீரிய விஜய ஆயுஹு ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தி சித்தியர்த்தம் தர்ம அவிரோதேன
தனகனக வஸ்து வாகனாதி சகல லக்ஷ்மி கடாட்ச சித்தியர்த்தம் துஷ்சகுண துஸ்வப்ன தௌர்மனஸ்ய துஷ்சிந்தகாதி
தனகனக வஸ்து வாகனாதி சகல லக்ஷ்மி கடாட்ச சித்தியர்த்தம் துஸ்ஸகுண துஸ்வப்ன தௌர்மனஸ்ய துஷ்சிந்தகாதி
நிவர்த்தியர்த்தம் சுசகுண
நிவர்த்தியர்த்தம் சுசகுணாதி
பிராப்த்யர்த்தம் ஜன்மாந்தர
பிராப்த்யர்த்தம் ஜன்மாந்தர கிருத பாபானாம் அந்ததः நிவர்த்தி சித்தியர்த்தம் சர்வேஷாம் ஜாதக ரீத்யா வித்யமான சர்வதோஷ நிவர்த்தி சித்தியர்த்தம் சமஸ்த சத்ரு திருஷ்டி கிரக பாதா நிவர்த்தி சித்தியர்த்தம் பரைஹி கிருத
கிருத பாபானாம் அந்ததஹ நிவர்த்தி சித்தியர்த்தம் சர்வேஷாம் ஜாதக ரீத்யா வித்யமான சர்வதோஷ நிவர்த்தி சித்தியர்த்தம் சமஸ்த சத்ரு திருஷ்டி கிரக பாதா நிவர்த்தி சித்தியர்த்தம் பரைஹி கிருத கரிஷ்யமான மந்திர தந்திர யந்திர ஆபிசார விஷச்சூர்ண பிரயோக ஆகர்ஷண வசீகர சித்தியர்த்த
கரிஷ்யமான மந்திர தந்திர யந்திர ஆபிசார விஷச்சூர்ண பிரயோக ஆகர்ஷண சௌக்கியலாப
சித்தியர்த்தம் ஸ்ரீ ஐஸ்வர்ய மகாவாராகி
சித்தியர்த்தம் ஸ்ரீ ஐஸ்வர்ய மகாவாராகி அனுகிரக சித்தியர்த்தம் அஸ்மின் தினே ஸ்ரீ ஐஸ்வர்ய
அனுகிரக சித்தியர்த்தம் அஸ்மின் தினே ஸ்ரீ ஐஸ்வர்ய மகாவாராகி அம்பிகாம் உத்திஷ்ய கலச.
மகாவாராகி அம்பிகாம் உத்திஷ்ய கல.